அஸ்ஸலாமு அலைக்கும். JUNAIJUMANA TAILORING வகுப்பில் நம்ம பார்க்க போகிற மெஷர்மெண்ட்டு நம்ம ஃபுல் செமி டிச்சிங் எப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போது நம்ம ரெண்டு மடக்கு மடிக்கிறதுல கால் இன்ச்சு விட்டு மறுபடியும் கால் இன்ச்சு நம்ம மடிக்கிறோம். ஒரே தையல் தான் ரெண்டாவது மெஷர்மெண்ட்டுக்கு. கை கழுத்து கை, அதே மாதிரி இந்த பக்கமும் கை கழுத்து கை, நம்ம ரெண்டுமே நாலு பக்கம் நல்லா ஃபுல்லாக அடித்தாச்சு. அடுத்து ரெண்டு ஷோல்டரும் கரெக்டாக இருக்கான்னு பார்க்குறோம். ரெண்டு ஷோல்டரும் கரெக்டாக இருக்குது. அரை இன்ச்சு ஜாயின் பண்ணுறோம். ஷோல்டர் ஜாயின் பண்ணுறோம். அடுத்து அதே மாதிரி இன்னொரு ஷோல்டரும் கரெக்டாக இருக்கான்னு பார்க்குறோம். அந்த ஷோல்டருமே நமக்கு சரியாக தான் நம்ம அடிச்சிருக்கோம். அரை இன்ச்சு ஜாயின் பண்ணுறோம். அடுத்து நம்ம சைடு ஒரு இன்ச்சு வேஸ்டேஜ் விட்டுட்டு நம்ம கரெக்டாக ஜாயின் பண்ணுறோம். அதே மாதிரி இந்த சைடும் ஒரு இன்ச்சு வேஸ்டேஜ் விட்டுட்டு இப்போது நம்ம ரெண்டு சைடும் அடிச்சிட்டோம். அடுத்து நம்ம டாட் பிடிக்க போகிறோம். டாட்டுடைய மெஷர்மெண்ட் என்ன அப்படின்னா, நம்ம மார்புடைய பகுதியும் பின்னாடி முதுகுடைய பகுதியும் நமக்கு தட்டையான பகுதியாக இருக்கும். அதனால் அதோடைய அந்த பகுதியை எடுத்து காமிக்கிறதுக்காண்டி தான் டாட் பிடிக்கிறோம். ஃபுல் டாட் பிடிக்கிறோம். கால் இன்ச்சு விட்டு எடுக்கிறோம்.
இப்போ நம்ம 4 பக்கமும் நம்ம டாட் பிடிக்கிறோம். டாட் ஃபுல் டாட் தான் பிடிக்கிறோம். 1/4 இன்ச்சு விட்டு ஃபுல்லாமே லைன் அடிக்கிறோம். இப்போ நம்ம டாட் பிடிச்சிட்டோம். டாட் பிடிச்சிட்டு நம்ம திருப்பி பார்க்குறோம். இப்போது நம்ம ஃபுல்லாக அடிச்சிட்டோம். அடிக்கிறப்ப நம்ம ஏற்றி இறக்கி நமக்கு வரக்கூடாது. வந்துச்சு அப்படி என்ன தப்பாகும் அப்படிங்கிறதுக்காண்டி இப்போ நம்ம ஒரு தூக்கி வச்சு தப்புங்கிறத காமிச்சு கொடுக்குறோம். இது ஏன் இப்படி ஏற்றி இறக்கி வரக்கூடாது அப்படின்னா நம்ம உயரம் வந்து கரெக்டான மெஷர்மெண்ட்டு தான் எடுத்திருக்கோம். அப்போ நம்ம ஏற்றி இறக்கி தச்சு நம்ம வெட்டி விட்டோம் அப்படின்னா நமக்கு மேலே இருக்கிற சட்டையோட அளவு வந்து நமக்கு கம்மியாயிரும். அப்போ நம்ம சட்டையோட அளவு கரெக்டாக இருக்கணும், அகலமும் நமக்கு கரெக்டாக இருக்கணும் அப்படின்னா சரியான பொசிஷன் நம்ம எடுக்கணும். இப்போ இடுப்போட அகலம் எவ்வளவு இருக்குன்னு நம்ம பார்க்குறோம். கரெக்டாக நமக்கு 11 இருக்குது. அப்போ நம்ம எடுத்த அளவு சரியான அளவு நமக்கு வந்துருச்சு. 11 11 22 ப்ளஸ் 1 இன்ச்சு வேஸ்டேஜு, 23 இன்ச்சு ஃப்ளீட்டு நம்ம வைக்கிறோம். கீழே பாவாடைக்கு ஃப்ளீட்டு நம்ம வைக்க போகிறோம். ஒரு 4-5 ஃப்ளீட்டு வச்ச பிற்பாடு நம்ம எவ்வளவு இருக்குன்னு நம்ம அளந்து பார்க்குறோம். நமக்கு 11 11 22 வேணும். 1 இன்ச்சு வேஸ்டேஜ், அப்போ 23 வேணும். இப்போ இங்கே எவ்வளோ எடுத்திருக்கோம்? 13 வந்திருக்கு. இப்போ இன்னும் 10 தான் நமக்கு வேணும்.
இப்போ நமக்கு ரெட்டையாக வச்சு நம்மளுடைய அளவு இருக்கான்னு நம்ம பார்க்குறோம். நமக்கு ஓரளவுக்கு இருக்குது. அடுத்து நம்ம செக் பண்ணணும் அப்படின்னா நம்மளுடைய சட்டையை எடுத்து என்ன செய்கிறோம், நம்ம பார்க்குறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி நல்ல பக்கத்தை எப்பயுமே உள்ளே வச்சுக்கணும். உள்ளே வச்சாதான் ஃப்ளீட்டு நல்ல பக்கம்தான் நமக்கு அழகான முறையில் வரும். அதனால கரெக்டாக இருக்கான்னு நம்ம பார்த்துட்டு அடிக்கிறோம். கரெக்டாக நம்ம அடிச்சிட்டோம். அப்போ என்ன செய்கிறோம், நாட் பண்ணுறதுக்கு மார்க்கர் போட்டு ஜாயிண்ட் பண்ணுறோம். இப்போ நம்ம ஜாயின் பண்ணிட்டோம். இந்த ஜாயின் பண்ணுற பீஸ் வந்து நடு சென்ட்ரு வரணும். ஷோல்டருக்கு கரெக்டாக, கெவுனாக இருந்தாலும் சரி நமக்கு ஷோல்டருக்கு கரெக்டாக பக்கத்தில் கரெக்டாக வரணும், நடு சென்ட்ரு வரணும். பட்டன் பீஸ் இந்த பக்கம் தான் நம்ம வைக்க போகிறோம். அதே மாதிரி ரெண்டு பக்கம் எடுத்து வைக்கிறோம். இதில் பட்டன் பீஸ் வைக்காதனால நடு சென்ட்ரு நம்ம எடுத்து இதில் வைக்கிறோம். மேல் சட்டை நல்ல பக்கமாக இருக்கணும், கீழ் பாவாடை கெட்ட பக்கமாக தான் இருக்கணும். அப்போ தான் நம்ம தச்சு வரையில் நமக்கு கரெக்டான பகுதி வரும். இப்போ ரவுண்டு ஃபுல்லாக அடிக்கிறோம்.
இப்போ நம்ம கரெக்டாக ஃபுல்லாக கரெக்டாக ஒன்று சொன்னாப்பில் நம்ம ஃபினிஷிங் பண்ணிட்டோம். கீழே இருக்கிற வேஸ்டேஜ் என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்ம ஃபினிஷிங் பண்ணிட்டோம். பிசிறு இருந்துச்சுன்னா கால் இன்ச்சு விட்டால் அரை இன்ச்சு, பிசிறு இல்லை அப்படின்னா ஒரு முக்கால் இன்ச்சு அடிச்சுக்கோங்க. ஃபுல்லாக நம்ம அடிச்சிட்டோம். ஃபுல் சிமி நம்ம தயார் பண்ணிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.